அனைவருக்கும் வணக்கம். முருகப்பெருமானுக்குரிய மிக முக்கியமான நாட்கள்ல வைகாசி விசாகமும் ஒன்று. இந்த நாள்ல தான் முருகப்பெருமான் அவதாரம் எடுத்ததா புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. தமிழ் கடவுளான முருகனுக்கு உகந்த நட்சத்திரமா அழைக்கப்படுறதுன்னு பாத்தீங்கன்னா கிருத்திகை, பூசம், விசாகம். தீமைகளை அழிப்பதற்காக சிவபெருமானின் நெற்றிக்கண்ணிலிருந்து அக்னி ரூபமா அவதரித்தவர் முருகப்பெருமான். இந்த அவதாரம் நிகழ்ந்தது இந்த வைகாசி விசாக நாள்ல தான். இந்த நட்சத்திரங்கள்ல வரும் பௌர்ணமி நாள் முருகனுக்கு ரொம்பவும் உகந்த நாட்களா சொல்லப்பட்டிருக்கு. அதாவது திருக்கார்த்திகை பாத்தீங்கன்னா கார்த்திகை மாதம் வரும் பௌர்ணமியில வரும். அதே போல தை மாதம் பௌர்ணமி வரும் நாள் thaipusam னும், அதே மாதிரி வைகாசி மாதம் வரும் பௌர்ணமி வைகாசி விசாக திருநாளா கொண்டாடப்படுது. முருகப்பெருமானுக்கு எத்தனை விழாக்கள் எடுத்தாலும் வைகாசி விசாகம் விழாதான் வளர்ச்சியை கொடுக்கும்னு சொல்வாங்க. விசாக நட்சத்திரத்தன்று முருகப்பெருமானை தரிசித்தால் வெற்றி நிச்சயம் உண்டு. அந்த வேலவன் அருளால் விரும்பியது எல்லாமே நடக்கும். அதனாலதான் திருச்செந்தூர் முதல் நாடு முழுவதும் வந்து murugan ஆலயங்கள்ல இந்த விழாவை வந்து ரொம்பவும் சிறப்பா கொண்டாடுவதுண்டு. இந்த விசாக திருநாள்ல வேலவன் சன்னதிக்கு போய் நாம வழிபட்டா வேண்டிய வரம் கிடைக்கும்ங்கிறது எல்லாராலும் நம்பப்படக்கூடிய ஒன்று. கலியுகத்தின் கண் கண்ட தெய்வமா விளங்குபவர் இந்த கந்த பெருமான். இவருடைய வேலை வணங்குவதே வேலையாக கொள்ள வேண்டிய நாள் வந்து இந்த விசாக திருநாளாகும். இந்த தினத்தில் பன்னிருகை வேலவனை எண்ணி விரதம் இருந்து வழிபட்டா இடையூறு சக்திகள் எல்லாமே விலகும், லட்சியங்கள் எல்லாமே நிறைவேறும். பொதுவாவே முருகனை வழிபட்டா சிவபெருமானுடைய அருளும் பார்வதி தாயாருடைய அருளும் சேர்ந்தே கிடைக்கும்னு சொல்வாங்க. இதுக்கு முக்கியமான காரணம்னு பாத்தீங்கன்னா சிவபெருமானுக்கு சத்யோஜாதம், வாமதேவம், அகோரம், தற்புருஷம், ஈசானம்ங்கிற ஐந்து முகங்கள் வந்து உண்டு. இதையெல்லாமே வந்து பஞ்ச முகங்கள்னு சொல்வாங்க, இல்லைன்னா பஞ்சநாணம்னு சொல்வாங்க. இந்த அஞ்சு முகங்களோட ஆறாவதா அதோ முகம்ங்கிற முகம் வெளிப்பட்டு இந்த ஆறு முகங்களோட நெற்றி கண்ணிலிருந்து வெளிப்பட்ட தீப்பொறியிலிருந்து தோன்றியவர் தான் இந்த ஆறுமுக பெருமான். அதோ முகமான ஆறாவது முகம் வந்து எப்போதுமே மறைஞ்சே இருக்கும். இந்த ஆறாவது முகத்தின் சக்தியா அன்னை பராசக்தி இருந்து முருகப்பெருமானுக்கு அருள் செய்து வருவதா ஐதீகம் உண்டு. அதனாலேயே முருகப்பெருமானை வணங்கினா நாம சிவபெருமான் மற்றும் பார்வதி தாயாரையும் வணங்கிய பலன் நமக்கு கிடைக்கும்னு சொல்வாங்க. விசாகனுக்கு மயில் மீது வருபவன்கிறது பொருள். மயில் மீது வந்து பக்தர்களின் பிரச்சனைகளை துன்பங்களை போக்கக்கூடியவர் இந்த முருகப்பெருமான். இந்த விசாக திருநாள்ல முதல்ல விநாயக பெருமானை வழிபட்டுட்டு வீட்டுக்கிட்ட இருக்கிற murugan ஆலயத்துக்கு சென்று வழிபடலாம். இந்த வருஷம் வைகாசி விசாகம் வந்து மே இருபத்தி ரெண்டாம் தேதி புதன்கிழமை வருது. இந்த நாள்ல காலையிலேயே எழுந்து குளிச்சு வழக்கம் போல விரதத்தை துவங்கிடலாம். விளக்குகளுக்கு எல்லாமே சந்தனம் குங்குமம் போட்டு வச்சு விளக்கேத்தி வைக்கணும். முருகப்பெருமானுக்கு சிவப்பு நிற மலர்கள் வந்து ரொம்பவும் உகந்தவை. அதனால அரளி, செம்பருத்தி இந்த மாதிரியான மலர்களை கொண்டு வேலவனை வந்து நாம அலங்காரம் பண்ணலாம். முடிஞ்ச வரைக்கும் வந்து ரெண்டு வேளையும் கோவிலுக்கு போய் வர்றது ரொம்பவும் நல்லது. வீட்டுல முருகப்பெருமானுடைய விக்கிரகம் இல்லைன்னா வேல் இருக்குன்னா அதுக்கு வந்து பால் அபிஷேகம் செஞ்சு வழிபடுறது ரொம்பவும் சிறப்பு. படம் மட்டுமே இருக்குன்னா பாலை வந்து நெய்வேத்தியமா வச்சு வழிபாடு செய்யலாம். அன்றைய தினம் வந்து முருகப்பெருமான் கோவில்ல முருகப்பெருமான் சிலைக்கு வந்து அபிஷேகங்கள் நடக்கும். அந்த மாதிரியான அபிஷேகங்களுக்கு பால் வாங்கி கொடுக்கறது ரொம்பவும் விசேஷமானதாகும்.
முடிஞ்சவங்க உபவாசம் இருக்கலாம், முடியாதவங்க பால் பழம் இல்லைன்னா ஒருவேளை மட்டுமாவது உணவு சாப்பிடாம விரதம் இருக்கலாம். இந்த நாள்ல முருகப்பெருமானுக்கு நைவேத்தியமா சர்க்கரை பொங்கல், பருப்பு பாயசம் இந்த மாதிரி எல்லாமே வச்சு படைக்கலாம். முடியாதவங்க எளிமையா சர்க்கரை கலந்த பாலை வச்சு கூட வழிபடலாம். அந்த நாள்ல மாலை நேரத்துல வீட்டுல murugan படத்துக்கு முன்னாடி நெய் விளக்கேற்றி முருகனுக்குரிய kantha shashti kavasam, கந்த குரு கவசம், திருப்புகழ், கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம், வேல்மாறல் இந்த மாதிரியான பதிகங்களை படிக்கலாம். முருகனுடைய ஆறு எழுத்து மந்திரங்களான ஓம் saravanabava, ஓம் muruga இந்த மாதிரி நாமத்தை சொல்லி நாம வந்து வழிபாடு செய்யலாம். பூஜை எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறம் முருகனுக்கு நைவேத்தியமா வச்சிருக்கிற பொருட்களை பிரசாதமா எடுத்து நீங்க விரதத்தை நிறைவு செய்யலாம். விசாகம் ஞானத்துக்குரிய நட்சத்திரம். வைகாசி விசாகத்தன்னைக்கு விரதம் இருந்து பால் குடம் பால் காவடி எடுத்து முருகனை வணங்கினா ஞானமும் கல்வியும் பெருகும், பகை விலகும், துன்பம் விலகும். சூரபத்மன் எனும் அரக்கன் வந்து ஒரு அபூர்வமான வரத்தினை பெற்றிருந்தான். அதாவது பெண் சம்பந்தம் இல்லாம பிறந்த சிவனுக்கு சமமான ஒருவரால் தான் தன்னுடைய வாழ்வு முடியணுங்கிறது தான் அந்த வரம். அந்த மாதிரி ஒருவர் பிறந்து வந்து தன்னை அழிக்க முடியாதுங்கிற ஒரு மமதையில தேவர்களுக்கு மிகவும் தொல்லைகள் கொடுத்து வந்தான். தேவர்கள் தங்களுடைய குறைகளை சிவபெருமானிடம் வெளிப்படுத்தினார்கள். சிவபெருமான் தன் நெற்றி கண்ணிலிருந்து ஆறு பொறிகளை உண்டாக்கினார். அந்த பொறிகளை வாயு பகவான் சரவண பொய்கையில் கொண்டு சேர்த்தார். அந்த பொறிகள் தடாகத்துல இருந்த ஆறு தாமரை மலர்களை அடைஞ்சதும் ஆறு குழந்தைகளா மாறின. இப்படி அமைந்த அவதார தினம்தான் vaikasi visagam எனும் உன்னதமான திருநாள். அந்த குழந்தைகளை வளர்க்க ஸ்ரீ பிரம்மா ஆறு கார்த்திகை பெண்களை அனுப்பி வைத்தார். கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டதால் கார்த்திகேயன் என்று போற்றப்படுகிறார் முருகப்பெருமான். ஆறு குழந்தைகளையும் ஸ்ரீ பார்வதி தேவி ஒன்றாக அணைக்க ஆறு முகங்கள் பன்னிரண்டு கைகளுடன் ஆறு முகனாக காட்சி கொடுத்தார். தேவர்களின் சேனைக்கு அதிபதியாக இருந்ததால் தேவ சேனாதிபதி என்றும் அழைக்கப்படுகிறார். திருச்செந்தூர் murugan கோவில்ல வைகாசி விசாக திருவிழா பத்து நாட்கள் நடைபெறும். இந்த திருவிழா சமயம் நடக்கும் முக்கிய நிகழ்வுன்னு பாத்தீங்கன்னா சாப விமோசனம் தான். இதுக்கு பின்னாடி ஒரு புராண கதை இருக்கு. பராசர முனிவருக்கு பிறந்த ஆறு குழந்தைகளும் வந்து படு சுட்டித்தனமா இருந்திருக்காங்க. ஒரு நாள் குளத்துல குளிக்கும் போது அந்த நீரை அசுத்தம் செஞ்சு விளையாட அதுல வாழ்ந்து வந்த மீன்களும் தவளைகளும் ரொம்பவும் வேதனைப்பட்டிருக்கு. நீரை இந்த மாதிரி அசுத்தம் செய்யறது ரொம்பவும் தவறு, நீரை வழிபடணுமே தவிர இந்த மாதிரி அசுத்தம் செய்யக்கூடாதுன்னு பராசர முனிவர் சொல்லியும் கேட்காம குளத்துல கும்மாளமிட்டு பல மீன்கள் இறந்து போயிருக்கு. இதை பார்த்த பராசர முனிவர் கோபம் கொண்டு தன்னுடைய ஆறு புத்திரர்களையும் மீனாக மாறக்கடுவதுன்னு சாபமிட்டார். தவறுக்கு வருந்திய புத்திரர்கள் சாப விமோசனம் எப்போது கிடைக்கும்னு கேட்க பார்வதி தேவி அருளால் விமோசனம் கிடைக்கும்னு பராசரர் சொல்லியிருக்காரு. மீன்களாக மாறிய ஆறு பேரும் நெடுங்காலம் வரைக்கும் நீரிலேயே வாழ்ந்திருக்காங்க. ஒரு சமயம் சிவலோகத்தில் பார்வதி தேவியார் முருகனுக்கு ஞானப்பால் ஊட்டும் போது அதிலிருந்து ஒரு சொட்டு முனிவரின் குழந்தைகள் மீன்களாக வாழும் குளத்தில் விழ அதை மீன்கள் பருக ஆறு பேரும் முனிவர்களாக மாறினார்கள். இந்த ஆறு பேரும் சிவபெருமானுக்கு நன்றி செலுத்தும் போது அவர், நீங்க ஆறு பேரும் திருச்செந்தூர் சென்று தவம் செய்யுங்கள், முருகக்கடவுள் அருள் புரிவார்னு சொல்லியிருக்காரு. அவர்களுக்கு முருகப்பெருமானின் அருள் வைகாசி மாதம் விசாக நட்சத்திரத்துடன் கூடிய பௌர்ணமி நிறைந்த நாள்ல கிடைத்ததா புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. திருச்செந்தூர் murugan கோவில்ல இருக்கும் வசந்த மண்டபத்தில் இருக்கும் நீர் தொட்டியில ஆறு மீன் பொம்மைகள் போடப்படும். முருகனுடைய வாயிலிருந்து சிந்திய ஒரு சொட்டு பாலை அருந்திய மீன்கள் சாப விமோசனம் பெற்று ஆறு முனிவர்களாக மாறுவதற்காக ஆறு முனிவர்களின் உருவ பொம்மைகளை அங்க வந்து தயார் செஞ்சு வச்சிருப்பாங்க. பராசர முனிவரின் குமாரர்களை நினைவுபடுத்தும் வகையில இந்நிகழ்ச்சி வந்து ஒவ்வொரு வருடமும் மிக விமரிசையா கொண்டாடப்படும். இந்த வைகாசி விசாக தினத்தன்று முன்வினை பயனால் துன்பப்படுபவர்கள் முருகப்பெருமானை வழிபட துன்பம் விலகும் என புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. ஸ்ரீ முருகப்பெருமான் பெண் சம்பந்தம் இல்லாமல் தோன்றி சூரபத்மனை வதைத்தது ஒரு தனி கதை. இப்படி முருகப்பெருமானுடைய கதைகளை சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே போலாம். இந்நாள்ல குடை, செருப்பு, மோர், பானகம், தயிர் சாதம் முதலியவற்றை ஏழைகளுக்கு தானம் செய்தா திருமண பேறு கிடைக்கும், குழந்தை பேறு உண்டாகும், குலம் தழைத்து ஓங்கும், ஆபத்துகள் அகலுங்கிறது பக்தர்களின் நம்பிக்கை. சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியருக்கு மிஞ்சிய கடவுளும் இல்லைன்னு முருகனின் அருளை சொல்லும் பழமொழியே இருக்கு. அறுபடை வீடுகள்ல மட்டும் இல்லாம குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம்தான். அதனால இந்த வைகாசி விசாகம் திருநாள்ல முருகனை விரதம் இருந்து வணங்கி வளங்களை பெறணும்னு நானும் கேட்டுக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு இதோட முடிச்சுக்கலாம். மீண்டும் இன்னொரு பதிவுல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.